single owner இருக்குன்னா பியூர் ஓன் போர்டு வண்டிங்க. ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். தொண்ணூத்தொம்பதாயிரத்துக்கு இந்த வண்டி கிடைக்கும். ஒரு எழுபதாயிரம் ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாங்க. சரி, இருபத்தொம்பதாயிரம் இருந்தால் லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் எழுபத்தொம்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். உங்களுக்கு எஃப்சி எடுக்கணும்னாலும் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளே எஃப்சி பண்ணி கொடுத்துடலாம். புது வண்டி ஃபீல் அப்படியே இருக்குது. நான் சும்மா பேச்சுக்குன்னு சொல்லி மூன்றரை டு மூணு அறுபது வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். All over Tamil Nadu. Power steering வந்துடும், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், ஏசி நல்லா சில்லுன்னு இருக்கும். உங்களுக்கு எடுத்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ரன் பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே லைவ் இருக்குது. அடுத்து ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்டுங்க. நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டிங்க. இதெல்லாம் மாருதியில் ஒரு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம்.
வணக்கம் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், திருச்சி, மதுரை, சென்னை, தமிழ்நாடு மக்களே, இந்தியா மற்றும் உலக மக்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இடம் பார்த்தீங்கன்னா JKR கார்ஸ்ங்க. Tirupur P N ரோட்ல அமைஞ்சக்கூடிய JKR Cars வந்துருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தரமான காருங்க, லோ பட்ஜெட்டில் ஏகப்பட்ட கார் கொண்டு வந்துருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாகவே பார்த்துடலாம். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நான் நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்குங்கண்ணா.
சொல்லுங்கண்ணா.
JKR Cars பார்த்தீங்கன்னா எப்பவுமே தரமான கார் கொடுத்துருப்பாங்கண்ணா. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் நிறைய லோ பட்ஜெட் சொல்லியிருந்தீங்க,
கண்டிப்பாங்க. மேக்ஸிமம் லோ பட்ஜெட்டும் இருக்குது, பேங்க் லோன் பண்ணுற மாதிரி எல்லா கான்செப்ட்லேயும் இருக்குங்கண்ணா, எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குண்ணா. லொக்கேஷன் சொல்லிருங்கண்ணா.
நம்ம Tirupur புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பிஎன் ரோட்டில் போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு ஒரு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலே லெஃப்ட் சைட்லேயே இருக்குங்கண்ணா JKR Cars. Google மேப்பில் போயிட்டு நீங்கள் JKR Cars Tirupur னு போட்டிங்கன்னா எக்ஸாக்டாக லொக்கேஷன் வந்துருங்கண்ணா. நம்ம Contact நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போட்டிங்கனாலும் லொக்கேஷன் வந்துடும். அதை ஃபாலோ பண்ணி வந்துடலாங்கண்ணா.
ஆப்போசிட்டில் DCB BANK இருக்குண்ணா.
நமக்கு நேர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா DCB BANK இருக்குது, எமகா ஷோரூம் இருக்குதுங்க. நீங்கள் அதை பார்த்தாலும் தெரிஞ்சுக்கலாங்க.
சூப்பர்ண்ணா. ஓகே, இந்த வாரம் இந்த மாதிரி கார்லாம் பார்க்க போகிறோங்க.
ஆனால் இந்த வாரம் மேக்ஸிமம் நம்ம சின்னதாக ஒரு தொண்ணூறாயிரத்துலேருந்து ஒரு நாலஞ்சு லட்சம் வரைக்கும் பார்க்கலாம்.
தொண்ணூறாயிரத்துலேருந்தே இருக்குது.
தொண்ணூறாயிரத்துலேருந்தே இருக்குது.
ஓட்டி போகிற கார்லேருந்து நாலு லட்ச ரூபாய்க்கு இருக்குது.
நீங்கள் ஓட்டி பழகுதுங்களை எடுத்து ரெகுலராக யூஸ் பண்ணுற அளவுக்கே கண்டிஷன் இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது வண்டியெல்லாம்.
ஓகே, தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துலாமா?
பண்ணிக்கலாங்கண்ணா, பேங்க் லோன் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா, ஒவ்வொரு காரை பார்க்கலாமா?
பார்த்துடலாங்கண்ணா, வாங்க.
வா மக்களை டேரெக்டாக பார்த்துடலாம். Tirupur JKR கார்ஸில் பஸ் ஸ்டாண்டை பார்க்க போகிறோங்க.
ஆனால் ஃபஸ்ட்டாக பார்க்குறது டாடா இண்டிகோ பார்க்கலாங்கண்ணா. Tirupur நம்பர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு single ஓனர் இருக்குன்னா பியூர் ஓன் போர்டு வண்டிங்க. டீ சென்டர் அந்த மாதிரிலாம் கிடையாதுன்னா பக்கா ஓன் போர்டு வண்டி. ஒரே ஓனரில் டேரெக்டாக ஆர்சி ஓனரில் தான் இருக்குதுங்க. டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக உங்களுக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் பட்டன் இருக்கும். இன்டீரியர்லாம் நல்லா இருக்குங்க. லெதரில் சீட் கவர் போட்டு சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்கண்ணா. நாலு பவர் ஸ்டே விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குதுங்க. எல்லாமே நீட் கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் ரொம்ப அருமையாக இருக்கும். Tirupur நம்பருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனருக்கு இண்டிகோங்க. இது இண்டிகா இல்லை, இண்டிகோ. இது ஷடான் டைப் வர வண்டிங்க. இது மார்க்கெட்டில் செக் பண்ணிங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒன்று நாற்பது வரை வித்துட்டு இருக்காங்க. நம்ம இதுக்கு ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸடு கிடையாதுன்னா அது வந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாம். விருப்பத்துக்கு நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா லோன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம் லோக்கல் கஸ்டமருக்கு.
ஓகே.
அடுத்து நம்ம பார்க்குறது ஃபோர்ட் ஃபியஸ்டாங்க. ஒரு டி நாற்பத்தி மூணு நம்பருங்க. தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இருபத்தேழு வரைக்கும் லைவில் இருக்குதுங்க இந்த வண்டிக்கு. ஸோ வண்டியில் ஒரு சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் மட்டும் தான் இருக்குது. மேஜர் கம்ப்ளைண்ட் எதுவும் கிடையாதுங்க. எடுத்து நீங்கள் அப்படியே ரன் பண்ணிக்கலாம். பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்காங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க வண்டி. நம்ம Tirupur ஆர்டிஓவில் தான் இருக்குது. இது ஆர்சி ஓனர்ட்டு தான் இருக்குதுங்க. நீங்கள் டேரெக்டாக பார்ட்டிகிட்டே பேசிக்கலாம். டயர் எல்லாமே ஒரு ஐம்பது பர்சன்ட் பட்டன் இருக்கும்.
ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஸோ நல்ல ஷடான் வண்டிங்கண்ணா இது. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனுக்கு எஃப்சி இருபத்தேழு வரைக்கும் லைவில் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுலேருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுக்கலாம். விருப்பங்க நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு ஒரு பாதி அளவுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. லோக்கல் கஸ்டமர் பாதி லோன் பண்ணிக்கலாங்க லோக்கல்.
பாதி பாதி லோன் பண்ணிக்கலாம்.
நம்ம ஜேகேஆரில் அடுத்து மாருதி ஆல்டோ பார்க்கலாங்கண்ணா. ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்னொரு வருஷம் லைவில் வைக்கிறதுங்க. இருபத்தாறு கடைசி வரைக்கும் லைவில் இருக்குது. டயர் எல்லாமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் மேலே பட்டன் இருக்குது உங்களுக்கு. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குதுங்க.
ஏசி நல்லா சில்னஸ் இருக்குது.
ஏசி நல்லா சில்லுன்னு இருக்குங்க உங்களுக்கு. இதில் பவர் ஸ்டேரிங் வந்துடும், செட்டு வந்துருங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஆறு நம்ம கொடுக்குற விலை பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரடோ கம்மியாக தான் கொடுக்க போயிடும். வெறும் தொண்ணூத்தொம்பதாயிரத்துக்கு இந்த வண்டி கிடைக்கும். இது ஆல்டோங்கண்ணா, நான் எயிட் ஹண்ட்ரடோ ஜென்னோ கிடையாது. நான் ஆல்டோ கொடுக்க போகிறேன். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், பேப்பர் கரண்ட்டில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் தான் இருக்குது. ஸோ எல்லாமே கரண்ட்டில் இருக்கிற இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். விருப்பம் இருக்குது நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம்னா. லோக்கல் ஃபைனான்ஸ் போகிறீங்கன்னா ஒரு எழுபதாயிரம் லோன் வாங்கி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
ஒரு இருபத்தி ஒம்பதாயிரம் முன்பணம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த வண்டி பை பண்ணிக்கலாம்.
எவ்வளோ? இருபத்தொம்பதாயிரங்கண்ணா.
வெறும் இருபத்தொம்பதாயிரம் இருந்தால் லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர்.
அடுத்து நம்ம ஜேகேல பார்த்தீங்கன்னா மாருதியில் ஜென் எஸ்டிலோ பார்க்கலாங்க. ஒரு சூப்பரான வண்டிங்க, ப்ரீமியமாக இருக்கும் வண்டி உங்களுக்கு. ஒரு பிங்க் கலரில் அட்ராக்டிவான கலரில் இருக்கும். நம்ம Tirupur ஆர்டிஓவில் தான் இருக்குதுங்க. ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு தேர்ட் ஓனர் கண்டிஷனுக்கு டயர் எல்லாமே ஒரு அறுபது பர்சன்டேஜ் மேலே பட்டன் இருக்குதுங்க. இது விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. நாலு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குங்க.
சீட்டில் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்க.
சீட்டு நம்ம வெல்க்ரோ சீட் போட்டு வச்சுருக்காங்க. மைலேஜ் எல்லாம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குது இந்த வண்டி. அதே மாதிரி ஏசி கூலிங் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஸ்பேஸ் நல்லா இருக்கும் வண்டியில்.
சூப்பர்.
நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணால் செக் பண்ணி பாருங்கள். ரெண்டாயிரத்தி எட்டு ஜென் எஸ்டிலோ குறைஞ்சது ஒன்றரை லட்ச ரூபா விற்றுட்டு இருக்கிறாங்க. இந்த வண்டியை நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தொம்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம்.
வெறும் எழுபத்தொம்பதாயிரம்.
வெறும் எழுபத்தொம்பதாயிரம் தாங்க. இந்த வண்டி எஃப்சி மட்டும் முடிஞ்சிருச்சு. எஃப்சி மட்டும் நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். வேணும்னா இங்கே நம்மளே எடுத்து கொடுத்துடலாம். அதுக்குண்டான அமௌண்ட் மட்டும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வண்டி நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தொம்பதாயிரத்துக்கு கொடுக்க போகிறோம். விருப்பம் இருக்குது நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஆஃபீஸ் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டு வண்டியை டெஸ்ட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம்.
எதுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணலாங்களா?
இது பண்ணலாங்க. லோக்கல் ஃபைனான்ஸ் பாதிக்கு பாதி பண்ணலாம். அடுத்து நம்ம ஜேகேஆரில் மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்கண்ணா, விடிஐ ஒரு டீசல் வண்டிங்க. பிளாக் கலரில் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க.
டீசலுக்கு நல்ல மைலேஜ் வர வண்டி உங்களுக்கு. டயர் எல்லாமே புது டயருங்க. நாலு டயருமே அப்போலோவில் புது டயர் போட்டிருக்காங்க. இன்டீரியர் எல்லாமே பிளாக் கலரில் வண்டி கலருக்கு தகுந்த மாதிரி சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க. வண்டியில் உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துருங்க. செட்டு கொடுத்துருக்காங்க அடிஷ்னலாக. ஏசி நல்ல கூலிங் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. கஸ்டமர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபா தான் கேட்குற அப்படிங்க. அது ஃபிக்ஸட் இல்லை, அது வந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் கிடைக்கும். ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் தான் கிடைக்கும், ரொம்ப பெரிய வித்தியாசத்தில் கொடுக்க முடியாது. ஆனால் விலை ரொம்ப ரீசனாக தான் கோட் பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி பத்து டீசல் டீசல் வண்டி நீங்கள் மார்க்கெட்டில் செக் பண்ணிங்கன்னா குறைஞ்சது மூணே காலுக்கு மேலே வித்துட்டு இருக்குது. இந்த வண்டி எஃப்சி முடிஞ்சிருச்சு, அதனால விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக தான் கோட் பண்ணுறோம். ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் மட்டும்தான் கோட் பண்ணுறோம். உங்களுக்கு எஃப்சி எடுக்கணும்னாலே தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளே எஃப்சி பண்ணி கொடுத்துடலாம். அதுக்குண்டான அமௌண்ட் நீங்கள் தான் பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஐடியாவுக்கும் நேரில் வந்து பாருங்கள், வண்டி பை பண்ணிக்கலாங்க.
ஓகே.
அடுத்து நம்ம ஜேகேஆரில் ஃபோர்டு ஆஸ்பேர் பார்க்கலாங்கண்ணா. ஃபோர்ட் ஃபிகோ ஆஸ்பேர் பார்க்கலாம். இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க, ஒரே ஓனரு, தொண்ணூத்தோராயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வண்டி ஒரிஜினாலிட்டி ஷோரூம்லேருந்து எப்படி எடுத்தாங்களோ அதே மாதிரி இருக்கும். எந்த ஒரு டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இன்டீரியர்லாம் பாருங்கள், புது வண்டி ஃபீல் அப்படியே இருக்கும். நீங்கள் வண்டிக்குள்ளே நுழைஞ்சிங்கனாலே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.
அந்த ஒரிஜினல் ஸ்டிக்கரெல்லாம் கூட இன்னும் எடுக்கல பாருங்க.
அப்படியே இருக்குங்க.
இதெல்லாம் கம்பெனியில் வர ஸ்டிக்கருங்க. அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது டென் ப்ளஸ் வேரியண்ட்டுங்க. ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், கம்பெனியோட செட்டு வந்துடும், ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்க.
ஓகேண்ணா.
ஏசி நல்ல கூலிங் கண்டிஷனுங்க. ஒரு சிங்கிள் ஸ்க்ராச்சோ டென்ட்டோ எதுவுமே கிடையாது. டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் மேலே இருக்கும். எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ரன் பண்ணிக்கலாம். இந்த கண்டிஷனில் நீங்கள் மார்க்கெட்டில் செக் பண்ணிங்கன்னா குறைஞ்சது நாலே கால் லட்ச ரூபா விற்றுட்டு இருக்கிறாங்க. புது வண்டி ஃபீல் அப்படியே இருக்குது. நான் சும்மா பேச்சுக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே தெரிஞ்சு போயிடுறது உங்களுக்கு. ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்டார்ட் பண்ணுற சவுண்டு கூட இல்லை, அந்தளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். இது ஒரு பெட்ரோல் வண்டிங்க. மைலேஜ் வச்சு போயிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு சிட்டிக்குள்ளே ஒரு பதினாறு கிடைக்கும். ஹைவேஸ் போனீங்கன்னா ஒரு பதினெட்டு பத்தொம்போது ஓட்டலாம். அந்தளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கும் வண்டி உங்களுக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸடு கிடையாதுங்க. அதில் வந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாம். இந்த காருக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்கள் சிபில் நல்லா இருந்தது அப்படின்னா ஒரு மூன்றரை லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துர்லாங்க. விருப்பம் இருக்குது, நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. ஒரு சூப்பர் ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்துறேன் உங்களுக்கு. ஆனால் அடுத்து ஒரு ஃபோர்டு ஃபிகோ ஆஸ்பேர் பார்க்கலாங்கண்ணா. இது டைட்டானியம் வேரியன்ட் டீசல் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த வண்டியுமே ஒரு அருமையான குவாலிட்டியில் இருக்குங்க. ஒரு ஃபுல் ஆப்ஷனில் வந்துடும். Air bag, ABS, alloy wheel அத்தனையும் வந்துடும் உங்களுக்கு. மவுண்ட் கண்ட்ரோல் வந்துடும். வண்டி அருமையான குவாலிட்டியில் இருக்குங்க. இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் நல்லா தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. டீசலுக்கு நீங்கள் ஹைவேஸ் ஓட்டினீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு கிடைக்குங்க மைலேஜ். சிட்டிக்குள்ளே ஓட்டினீங்கன்னா ஒரு பதினெட்டு இருபது வரைக்கும் கிடைக்கும். வண்டி ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. இது
நீட்டாக இருக்குங்க.
பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. ஆஸ்பேரில் டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் பட்டன் இருக்குது. எடுத்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் அப்படியே ரன் பண்ணிக்கலாம். அந்த கண்டிஷனில் இருக்குது. எந்த ஒர்க்கும் பார்க்க வேண்டாம் நீங்கள். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் தான் கோட் பண்ணுறோம். அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாதுன்னா அதில் வந்து கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. இந்த காருக்கு லோன் ஆப்ஷன் போட்டிங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல் மட்டும் உங்கள் சிபில் நல்லா இருந்தது அப்படின்னா ஒரு மூன்றரை டு மூணு அறுபது வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம் ஆல் ஓவர் தமிழ்நாடு. ஐடியாவுக்கு நான் நேரில் வந்து பாருங்கள், ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்குறேன் உங்களுக்கு. அடுத்து ஃபோர்டில் பார்த்தீங்கன்னா ஈகோ ஸ்போர்ட் பார்க்கலாங்க. இது டென் ப்ளஸ் வேரியண்ட்டுங்க.
ட்ரெண்ட் ப்ளஸ் வேரியன்ட் வருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், single ஓனர் கண்டிஷனுக்கு, பெட்ரோல் வண்டிங்க. எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு, மேனுவல் டிரான்ஸ்மிஷனுங்க இது. டயர் ஆல்மோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புது டயருங்க. ஆல்மோஸ்ட் ஓட்டாத டயர் தான், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. எம்ஆர்எஃப் டயர் தான் போட்டிருக்காங்க. பாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டென்ட்டு, ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே பார்க்க முடியாதுங்க. நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஒரு எஸ்யூவியில் சூப்பரான வண்டிங்க இது. பவர் ஸ்டேரிங் வந்துருங்கண்ணா. பவர் விண்டோ ரெண்டு விண்டோ வந்துடும். ஏர் பேக் வந்துடும். கம்பெனியோட செட்டு வந்துடும். ஏசி நல்லா கூலிங்காக இருக்குங்கண்ணா. இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் தரமாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எடுத்து எக்ஸ்ட்ரா ஒர்க் எதுவும் பார்க்க வேண்டாம். எக்ஸ்ட்ரா நாய்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காதுங்கண்ணா. இன்ஜின், கியர் பாக்ஸ், சஸ்பென்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும் வண்டியில். எடுத்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ரன் பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ், எஃப்சி எல்லாமே லைவில் இருக்குது. மார்க்கெட்டில் எங்கே வேணால் தேடி பாருங்கள். ஒரு பக்கா சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்டுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறாங்கன்னா அது ஃபிக்ஸடு கிடையாது. அது வந்து நெகோஷியபிள் ஆப்ஷன் இருக்குதுங்க. உங்களுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு நாலரை லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம். உங்கள் சிபில் மட்டும் நல்லா இருந்தால் போதுங்க. நேரில் வந்து பாருங்கள், அருமையான ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்குறேன் உங்களுக்கு. அடுத்து ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்டுங்க. இது டைட்டானியம் வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், டீசல் வண்டிங்க. ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி எல்லாமே இருபத்தொம்பது லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சுங்க வண்டிக்கு. இப்போ பாடியில் ஒரு சின்ன டென்ட், ஸ்க்ராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பக்கா ஒரிஜினாலிட்டி, ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க இது. ஏர்பேக், ஏபிஎஸ், அலாய் வீல் அத்தனையும் வந்துடும். உங்களுக்கு சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொயாஸில் சூப்பராக போட்டிருக்காங்க.
நீட்டாக இருக்குது.
டயர் எல்லாமே ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் மேலே பட்டன் இருக்குங்க உங்களுக்கு. ரெண்டு ஏர் பேக் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். இதில் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்காங்க. ஏசி நல்லா கூலிங் இருக்கும்.
ஜம்முன்னு இருக்குது.
வண்டி நீட்டாக இருக்குங்க. டீசலுக்கு போயிட்டீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும். ஒரு எஸ்ஏ எஸ்யூ வண்டி தான். ஒரு அருமையான மைலேஜ் இருக்கும். சிட்டிக்குள்ளே ஓட்டினீங்கன்னா ஒரு பதினெட்டு இருபது கிடைக்கும். நீங்கள் ஹைவேஸ் போகிறீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு வரையுமே மைலேஜ் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு டைட்டானியம் டாப் மாடல் வண்டி, செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு நீங்கள் மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்கள், நாலே முக்கால் வரையும் வித்துட்டு இருக்காங்க. நம்ம இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் கிடையாதுங்கன்னா அதுலேருந்து நெகோஷியபிள் இருக்குது. இந்த காருக்கு லோன் ஆப்ஷன் போட்டிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்கள் சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் ஒரு மூன்றரை லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம். உங்கள் கையில் ஒரு அறுபதாயிரம் ரூபா இருந்ததுன்னா அந்த ஈகோ ஸ்போர்ட் நீங்கள் எடுத்துக்கலாங்கண்ணா. ஆனால் அடுத்து நம்ம ஜேகேஆரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாருதி வேகனார் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், எஃப்சி இருபத்தொம்பது வரையும் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் மூணாவது மாதம் வரைக்கும் லைவில் இருக்குது. இது எல்எக்ஸ்ஐ எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்கண்ணா. பவர் வின் பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும். வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே தரமாக இருக்குங்கண்ணா. நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டிங்க இதெல்லாம் மாருதியில்.
ஜம்முன்னு இருக்குது.
ஏசி நல்ல கூலிங் இருக்கும் உங்களுக்கு, சில்லுன்னு.
ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க.
ஆமாங்க, வண்டி கலருக்கு தகுந்த மாதிரி சீட் கவர் சீட் கவரும் அதே மாதிரி தான் போட்டிருக்காங்க. டயர் எல்லாமே ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் பட்டன் இருக்குங்கண்ணா. நீங்கள் மார்க்கெட்டில் ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பது வேகனார் போயிட்டீங்கன்னா குறைஞ்சது ரெண்டே கால் ரூபா விற்றுட்ருக்கு. நம்ம கோட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுறாங்க. நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணால் செக் பண்ணிட்டு வாங்க. யூஸ்டு கார் மார்க்கெட்டில் இந்த விலைக்கு இந்த குவாலிட்டியில், அதுவும் லோ கிலோமீட்டருங்க, வெறும் ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர், பக்கா சர்வீஸ் ரெக்கார்டுங்க. நீங்கள் எங்கே வேணால் தாராளமாக செக் பண்ணிட்டு வரலாம். ஒரு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுறோம். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. அது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்கன்னா அது வந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போட்டிங்கன்னா லோக்கல் கஸ்டமருக்கு ஒரு ஒன்னே கால் ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம். உங்கள் கையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருந்ததுன்னா அந்த வண்டி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க.
சூப்பர்ண்ணா.
அடுத்து ஒரு வேகனார் பார்க்கலாங்க. ஒயிட் கலரில் ஒரு நல்ல குவாலிட்டியில் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இருபத்தேழு வரைக்கும் லைவில் இருக்குது.
இப்போ பாடி டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது, நீட்டாக இருக்கும். கேஸ் எண்டாஸோட இருக்குங்க, கம்பெனி கேஸோடு இருக்குது.
கேஸோடு வந்துடும்.
ஆமாம், பெட்ரோல் ப்ளஸ் கேஸோடு வந்துருங்க.
ஓகே.
இப்போ எல்எக்ஸ்ஐ வேரியன்ட் தான். பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும். எடுத்திங்கன்னா அப்படியே ரன் பண்ணிக்கலாம் நீங்கள். டயரெல்லாம் ஒரு ஐம்பது பர்சன்ட் கண்டிஷனில் இருக்கும். ஒரு ஒயிட் கலர் வண்டி, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே செக் பண்ணாலே குறைஞ்சது ஒன்று எண்பதுக்கு மேலே தான் விற்றுட்டு இருக்காங்க. நம்ம இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பது ரூபா தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, அதுலேருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா நம்ம ஒரு அறுபது பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம் லோக்கல் கஸ்டமருக்கு. ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கும். நம்ம ஜேகேஆர் கார்ஸில் அடுத்து பார்த்துக்கு மாருதி ஆல்டோ கேட்டென்னுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஃபுல்லாகவே கம்பெனியில் என்ட்ரி இருக்குது. நீங்கள் தாராளமாக செக் பண்ணிட்டு வரலாம். டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் மேலே இருக்கும். விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஏசி நல்லா சில்லுன்னு இருக்கும் உங்களுக்கு.
ஏசி நல்ல கண்டிஷனுங்க.
ஏசி நல்லா கண்டிஷனுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன டென்ட் ஸ்க்ராச்சஸ் எல்லாம் இருக்குதுங்க. நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் ரீசனாக தான் கோட் பண்ண போகுதுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர், சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கிற வண்டிங்க. டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனுக்கு, ஏசி நல்ல கண்டிஷனுக்கு, பவர் ஸ்டேரிங் நல்ல கண்டிஷனுக்கு, இன்ஜின் எல்லாமே அருமையான கண்டிஷனில் இருக்கும். ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும் தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் இல்லைங்கன்னா அதுலேருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பேங்க் லோன் போயிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஆல் ஓவர் தமிழ்நாடு. உங்கள் சிபில் நல்லா இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். விருப்பம் இருக்குங்க நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெட்டரான ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்துடலாங்க.